Hi students, this is Govindraj from Tirupur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important category in 10th standard mathematics quarterly examination 2024, most important 2 mark and 5 mark in chapter 2 sequence and series தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா போதும், வரக்கூடிய குவார்டர்லி எக்ஸாம் நீங்கள் கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுக்கலாம். இந்த கொஸ்டின் பேப்பரோட பார்த்தீங்கன்னா PDF link நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்க. இந்த கொஸ்டின் வந்து அப் டு பப்ளிக் வரைக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த செகண்ட் சாப்டரில் இருக்கிற நிறைய சம் நம்ம சேனல் GR success STCலையும் நம்ம வந்து செப்பரேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் கம்பேர் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா find A and B. Today is Tuesday, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். A1 A2 கொடுத்துட்டு அது பார்த்தீங்கன்னா find the 6 terms of the sequence. Next find the sum of geometric series, HCF, a man has 530 flower pot, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா A plus B plus C divisible by 13, largest number which are divisible by. Next highest common factor compare பண்ணுங்க, HCF மெத்தடில் போடக்கூடியது. ஃபைண்ட் the HCF. இந்த HCF எல்லாமே எல்லா சமயம் நம்ம சேனல் GR சக்ஸஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பிளேலிஸ்ட்லையும் கொடுத்துட்டு யூஸ் பண்ணலாம். Find the LCM, find the greatest number, smallest number. அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் நம்பர் 14 வந்து கம்பல்சரியில் கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான. Find the least number that is divisible by the first 10 natural number. Next compute sum, solve, what is that time 100 hours. ரொம்ப சிம்பிள். 24 hour 100 hour பார்த்தீங்கன்னா டிவைட் பண்ணி போட்டிங்கன்னா இதில் நம்ம இப்போ தான் 24 hours class ஆகும்னா அதே பார்த்து 15 ஹவர்ஸ்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 12 தான். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 12 பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணி போட்டால் போதும். ஃபைண்ட் the next பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் நம்பர் 19 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Find the number of terms, that means வந்து n equal to L minus A by d plus 1 போட்டால் போதும். ஃபைண்ட் the 19th terms வந்து Tn equal to A plus n minus 1 into டியில் போடக்கூடாது. விச் டேர்மும் அதே மாதிரி மற்ற விச் டேர்ம்னாலும் n equal to L minus A by d பற்றி n equal L minus A by d plus 1 போடக்கூடியது மிடில் டேர்ம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the K, ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். டி பார்த்தீங்கன்னா டிஎன் ஈக்குவல் டு நம்ம கம்பேரிசன் பண்ணக்கூடியது தான் T1 T2 T3 d equal to T2 minus T1, that means common difference ரெண்டு ஈக்குவல் வச்சுக்கணும். அதே மாதிரி தான் 24 25 வந்து பார்த்தீங்கன்னா find the sum of, that means ரொம்ப ரொம்ப முக்கியமான question. How many terms of the series சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என் ஃபார்முலா போடக்கூடியது 13th term common difference. Next 8th term of GP, that means வந்து Tn equal to AR power n minus 1 போடக்கூடியது. கொஸ்டின் 28 29 10 30 இந்த மூணு சமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் how many terms வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து சம்மில் போடக்கூடியது. ஃபைண்ட் the rational number, ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா 0.6 பாரில் போடக்கூடியது. Least number, sum of first 6 term பார்த்தீங்கன்னா 6 டேர்ம்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sum to into question 36 வந்து சம் டு இன்ஃபினிட்டி சொல்லும்போது S infinity A by 1 minus அதில் கம்பேர் பண்ணக்கூடியது. சம் ஆஃப் ஜாமெட்ரிக் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் இன்ஃபினிட்டியோ சாரி பார்த்தீங்கன்னா எஸ்என் ஈக்குவல் ஏஆர் பார்த்தீங்கன்னா R power n minus 1 by r minus 1, that means r greater than 1 less 1 compare பண்ணி போடக்கூடிய சம் தான் இதில் கொடுத்துருக்கோம். Next special series sum, that means sigma k k equal to 1 to n n into n plus 1 by 2, அதுக்கப்புறம் n into n plus 1 2 n plus 1 by 6, அப்புறம் n into n plus 1 by 2 the whole square compare பண்ணி போடக்கூடிய சம்லாம் இதில் கொடுத்துருக்கோம். ஓவராலாக இந்த பார்த்தா 45 சம் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது அப் டு பப்ளிக் வரைக்குமே இதில் இருக்கிற சம் மட்டும் கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து 5 மார்க் சம் பாருங்கள். ஜிபியில் எடுத்தோன்னு கொடுத்து 9th டேர்மும் அதே மாதிரி இப்போ 6th term கொடுத்து 20 பார்த்தீங்கன்னா 12th term ரொம்ப ரொம்ப simple. Tn equal AR power n minus 1 பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலா போடக்கூடியதான் கொஸ்டின் நம்பர் 1 and 2. அதே மாதிரி கம்பேரிசன் பண்ண பார்த்தீங்கன்னா 3 கன்செக்டிவ் சம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஏ பை ஆர் ஏ ஏஆரில் போடக்கூடியதான். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக் ப்ரொக்ரஷன் கம்பேர் பண்ணக்கூடிய சம் ரொம்ப சிம்பிளாக. Next ratio of the sixth and eighth term of AP ரொம்ப ரொம்ப முக்கியமான sum. Tn equal a plus n minus 1 into டியில் போடக்கூடிய சம் தான் ஃபிஃப்த்து சம். ஃபிஃப்த்து சிக்ஸ்த்தும் ரொம்ப simple. Tn equal to a plus n minus into d தான். Sum of odd positive number ரொம்ப ரொம்ப முக்கியம். SN formula n by 2 a plus L போடுறது. என் கண்டுபிடிச்சி என் கண்டுபிடிக்கிறது L minus a by d plus 1 போடக்கூடிய சம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 8 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 8 நெக்ஸ்ட் 9 10 10 எல்லாம் ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி 11th some compulsory இருக்குது. 9 times 9th term is equal to 15th term 50 term equal to இது சம் வந்தால் 6th term 24th term is 0ன்னு சொல்லிட்டு நம்ம சால்வ் பண்ணோம். அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் 13 வந்து கட்டாயம் வரும். 300 600 which are divisible by 7 Sn equal n by 2 a plus L போடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 14th சம்மும் வந்து 3 கன்செக்டிவ் சம் சொல்லும்போது a minus d a a plus டியில் கம்பேர் பண்ணி போடக்கூடாது. Find the sum of n. இந்த 5 plus 55, 3 plus 33, last year பப்ளிக்கில் கேட்ட 7 plus 77 ரொம்ப சிம்பிள். முதல்ல வந்து 5 காமனாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மல்டிபிள் டிவைட் பை 9 மெத்தடில் போடக்கூடியதான். அதுக்கப்புறம் form Sn equal a r power n minus 1 by r minus 1 பண்ண. அதுக்கப்புறம் ரேகாசம் ரொம்ப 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 முக்கியமான சம் ரேகாசம். ஏன்னா நிறைய டைம் பப்ளிக் இருக்கிற இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது நம்ம ஜென்ரலாக வந்து sigma k square k equal 1 to n n n plus 1 2 n plus 1 by 6 போடக்கூடியதான். அதுக்கப்புறம் S1 S2 ரொம்ப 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 முக்கியமான சம். S1 S2 கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஸ்டின் நம்பர் 18 ரொம்ப முக்கியமான ரொம்ப சிம்பிள். இந்த சம் நம்ம சேனல் GR success STCல வந்து செப்பரேட்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். Question number 18 that means factor தேர்தல் போடக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 19 சம்மும் நிறைய டைம் எக்ஸ்பிளைன் பண்ணால் 20, 21 இது எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சம்மை தான் கொடுத்துருக்கோம். இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ண சொன்னால் இதில் நிறைய சம் இருக்குது. செகண்ட் சாப்டர் கம்பல்சரியில் கேட்கக்கூடிய சம்மு இருந்தாலும் ஃபஸ்ட் பார்ட்டில் இதை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றபடி நம்ம சேனலில் போட்டிருக்கிற கொஸ்டின் இனி வந்து நம்ம பார்த்தா மேத்ஸுக்கும் ஒவ்வொரு சாப்டர் வைஸாக முக்கியமான கொஸ்டின் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நம்ம போட்டிருக்க வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம ஃபஸ்ட் சாப்டர் நெக்ஸ்ட் வந்து அல்ஜிப்ரா எல்லா சாப்டரும் சாப்டர் வைஸாக இதே மாதிரி கொஸ்டின் அப்லோட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கங்க. Okay, I wish you all success to score high marks in the quarterly exam. Thank you student. Okay, bye.